jayalalitha அம்மா மாதிரி ஒரு செம்ம திங்கிங் இருந்ததுன்னா, தன் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா, மூன்றாவது அணி விஜயகாந்த், திருமாவளவன், கம்யூனிஸ்ட், மதிமுக, முடிஞ்சா பாமகன்னு சேர்க்க முயற்சி பண்ணி அது பாமக மட்டும் வராம ஒரு தேர்தல் நடத்தி தன்னோட எதிர்வாக்குகள் எல்லாம் இங்க கொண்டு போயிட்டு நேருக்கு நேரா திமுகவோட வாக்குகளை வச்சு ரெண்டாவது முறையா அவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்க.
ம். ம்.
தன் மேல தன்னம்பிக்கை இருக்கிறதுனால.
ம்.
திமுக அந்த தன்னம்பிக்கை எல்லாம் கிடையாது. இப்ப கூட என்ன நடக்கலாம், அதிமுக பாஜக நாத்தேகான்னு ஒரு கூட்டணி, திமுக 180க்கு மேல 200 சீட் நான் நின்றுக்கிறேன், காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கொஞ்சம் கிளம்பி போய் விஜய் கிட்ட கூட்டணி வைங்க, என்னை எதிர்பார்க்கலாம், அங்க போய் உட்காந்துக்கிட்டோம், அப்புறம் நாமெல்லாம் சேர்ந்துக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு எலெக்ஷன்ல எம்எல்ஏ இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதானே, நான் எம்பி அதிகமா கொடுத்துட்றேன், நீ போ அப்படின்னு சொல்லி jayalalitha அம்மா பிளான் பண்ண மாதிரி ஒரு நாலாவது அணி ஒன்று அமைக்கிறதுக்கு, மூன்றாவது அணி ஒன்று அமைக்கிறதுக்கு, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விஜய் அப்படின்னு ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு பண்ணா தன்னை போல திமுகவில் ஜெயிக்க முடியும்.
ம்.
பட் அதுக்கு திமுக கிட்ட தன்னம்பிக்கை கிடையாது.